நடிகர் வெற்றி வசந்த் அவர்களும் நடிகை வைஷ்ணவி அவர்களும் பிரிய போறதா சொல்லி ஒரு செய்தி அதிகமா பரவிட்டு வர நிலையில இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில நடிகை வைஷ்ணவி அவர்களே ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஹீரோவா நடிச்சு பிரபலமானவர் தான் நடிகர் வெற்றி வசந்த். இவரு கடந்த ஆண்டு நடிகை வைஷ்ணவி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணி ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வராரு. ஆனா கடந்த சில மாதங்களாவே நடிகை வைஷ்ணவிக்கு சில ரசிகர்கள் ரொம்பவே மோசமா கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா உனக்கு வெற்றி வசந்தே ரொம்ப ஓவரா இருக்கு, நீ அவரோட காசுல தான் ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்க, வெற்றி வசந்த் கோமதி பிரியா ஜோடி தான் சூப்பர், உன்னை அவரோட ஜோடியாவே பார்க்க முடியல அப்படின்னு ரொம்பவே மோசமா பேசிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நடிகை வைஷ்ணவி அவர்கள் ரீசெண்டா ரொம்பவே கோவமா ஏன் இப்படி அசிங்கமா பண்றீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பல பேர் இவங்களுக்கும் நடிகர் வெற்றி வசந்துக்கும் ஏதோ பிரச்சனை போல, அதனாலதான் இப்படி எல்லாம் வீடியோ போடுறாங்க, இது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் பிரிய போறதெல்லாம் சொல்லி பல செய்திகள் வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இதுக்கு நடிகை வைஷ்ணவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறகடிக்காசை சீரியலோட முத்து மீனா ஜோடிங்கிற பேரில் உள்ள ஒரு பேஜ்ல இருந்து தான் இப்படி அதிகமா தப்பு தப்பா திட்டி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. நான் அவ்வளவு பொறுமையா சொல்லியும் கேட்கல, அதனாலதான் அப்படி ஒரு வீடியோவை போட்டேன். ஆனா இப்போ அதை வச்சு என்னையும் வெற்றி வசந்தியும் பிரிக்க பாக்குறாங்க. நான் அப்படி ஒரு வீடியோவை போட முழு காரணம் என்னையும் வெற்றி வசந்தியும் தப்பா பேசினதால மட்டும்தானே தவிர எங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டையும் பிரச்சனையும் இல்ல, நாங்க ரொம்பவே ஹாப்பியா இருக்கோம், எங்களை யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்னு ஒரு தரமான பதிலடி கொடுத்து முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை வைஷ்ணவி அவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.